Tube Tamil வணக்கம். பாலஸ்தீனம் மேற்கு கரை பகுதியில் குடியேறி இருக்கின்ற இஸ்ரேலிய அத்துமீறிய குடியேற்றவாதிகள் பாலஸ்தீனம் காசாவிற்கு சென்ற உணவுப் பொருட்களை லாரிகளில் மறித்து அடித்து உதைத்து அவற்றை உடைத்து வீசுகின்ற காணொளிகள் உலக அரங்கில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஜோர்டான் நாட்டில் இருந்து இந்த உணவு லாரிகள் மேற்கு கரை வழியாக காசா நோக்கி சென்ற வேளை இந்த குடியேற்றவாசிகள் அதை தடுத்து உடைத்து நொறுக்கி இருக்கின்றார்கள். இது குறித்து அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவன் இது ஒரு கொள்ளையடிக்கும் செயல் என்றும் ஒட்டுமொத்த அவமானகரமான செயல் என்றும் கூறியிருக்கின்றார். உலகத்தில் அகதிகளுக்கும் ஏதிலிகளுக்கும் செல்லுகின்ற உணவுப் பொருட்களை அழித்து ஒழித்து அவர்களை பட்டினியில் போட வேண்டும் என்று அரசுகள் நினைப்பதை விட மக்களே நினைத்து இப்படி செய்கின்றார்களே என்பதுதான் அதிசயமானதும், மாறிக்கொண்டிருக்கின்ற உலகத்தில் மக்களுடைய இன்றைய மனோநிலை குறித்த ஒரு புகைப்படமாக இந்த காட்சி அமைந்திருக்கின்றது. இதற்கு பின்னர் என்னதான் செய்யலாம்? தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது, இனி சாணென்ன முளம் என்ன? துருக்கி அதிபர் கிரேக்கத்தினுடைய பிரதமரை சந்தித்து நேற்று ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது வெளிப்படையாக ஒரு விடயத்தை சொன்னார். தாங்கள் காயமடைந்த ஹமாஸ் அமைப்பினுடைய ஆயிரம் வரையான உறுப்பினர்களுக்கு தங்களுடைய நாட்டு வைத்தியசாலையில் வைத்து, அதாவது தலைநகர் அங்காராவில் வைத்து வைத்தியம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று பகிரங்கமாக கூறினார். ஏற்கனவே அவர் அல் ஜசீரா தொலைக்காட்சியில் இஸ்ரேல் ஒரு பயங்கரவாத ஸ்டேட் என்று கூறியது குறிப்பிடத்தக்கது. மேலும் கிரேக்க பிரதமரிடம் அவர் கூறுகின்ற பொழுது, ஹமாஸ் அமைப்பை பயங்கரவாத அமைப்பு என்று நீங்களும் முடிவு செய்திருப்பது தனக்கு இதயத்தில் வலியை ஏற்படுத்துவதாகவும், ஹமாஸ் அமைப்பு என்பது பயங்கரவாத அமைப்பே அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது காசாவில் நடைபெறுகின்ற செயல்களை பார்த்து ஹமாஸை பயங்கரவாத அமைப்பு என்று கூறி இஸ்ரேல் பற்றி எதுவுமே கூறாமல் இருப்பது உலகத்தின் தர்ம நியாயங்களுக்கு அடிப்படையில் தவறானது என்பது தையிப் எர்டோகனுடைய கருத்தாகும். மேலும் இஸ்ரேலினுடைய தலைவர்கள் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றில் போர்க்குற்றவாளிகளாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் இரண்டு கருத்திற்கு இடம் கிடையாது என்றும் அவர் கூறுகின்றார். நவம்பர் மாதம் அவர் இஸ்ரேலை பயங்கரவாத ஸ்டேட் என்றதன் பின்னதாக இஸ்ரேலில் இருந்து நடைபெறுகின்ற இறக்குமதிகளை எல்லாம் தாம் நிறுத்துவதாக அறிவித்ததும், இஸ்ரேலுடனான வர்த்தகத்தை ஆறு தசம் எட்டு பில்லியன் டாலர்கள் வர்த்தகத்தை நிறுத்துவதாகவும் கூறியிருப்பதானது துருக்கியினுடைய புதிய நிலைப்பாடாக இருக்கின்றது. இஸ்ரேல் மட்டும் ரபா நகரத்திற்குள் முழுமையான பேரழிவை ஏற்படுத்துமாக இருந்தால் மத்திய கிழக்கு நாடுகள் அனைத்தும் ஒன்றாக இணைவதற்குரிய அபாயகரமான ஒரு சதுரங்க ஆட்டத்தினுடைய அடையாளமாக இந்த அதிர்வலை இருக்கின்றது. இதை தடுப்பதற்கு அமெரிக்கா பெரும் போராட்டங்களை நடத்துகின்றது. கட்டார் நாட்டினுடைய பிரதமர் சற்று முன்னர் கூறுகின்ற பொழுது, ஹமாஸ் இஸ்ரேலிடையான பேச்சுவார்த்தை ஏறத்தாழ மரணமடைந்த நிலைக்கு வந்துவிட்டதாக கூறியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய ரெபா நகரத்தின் மீதான தாக்குதல்கள் இனி பேசுவதற்கு இடமில்லாத சூழ்நிலையையும் இதுவரை பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு தீர்வை எட்டலாம் என்று தாங்கள் பட்ட பாடையெல்லாம் அடித்து முறித்து விட்டது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கிடையில் டி எஃப் எஃப் என்கின்ற இஸ்ரேலினுடைய படை பிரிவினர் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொண்டு நிறுவன பணியாளர் ஒருவரை சுட்டுக் கொன்றிருக்கின்றார்கள். இன்னொருவர் படுகாயமடைந்திருக்கின்றார். ரெபா நகரத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையை பணியாற்ற முடியாத அளவிற்கு அங்கு நிலவரம் இருக்கின்றது. இது குறித்து இஸ்ரேலினுடைய படைப்பிரிவு கூறுகின்ற பொழுது அவர்கள் நடமாடி திரிந்ததாகவும் போர் நடைபெறுகின்ற இடத்தில் இவர் ஐக்கிய நாடுகள் சபை, இவர் இந்த சபை, இவர் அந்த சபை என்று பல சபைகளையும் பார்த்து ஒரு போரை நடத்த முடியாது, போரினுடைய துப்பாக்கி வீச்சில் அவர்கள் இறக்க வேண்டி வந்துவிட்டது என்றும் இது வேண்டுமென்றே செய்யப்பட்டது அல்ல என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதற்கு ஐக்கிய நாடுகள் சபை என்ன சொல்ல போகின்றது? இறந்தவர்களுடைய பட்டியலை அது வெளியிடும், வேறு என்னதான் செய்ய முடியும் என்பது கடந்த போர்க்கால வரலாறாக இருக்கின்றது. இந்த சம்பவங்கள் நம் முன் எழுப்புகின்ற கேள்விகள். முதலாவது கேள்வி, இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை அடுத்த கட்டம் என்ன என்ற ஒரு கேள்வி. அடுத்த கட்டம் என்ன என்பது உலக ஒழுங்கை மாற்றுவதற்காக இந்த போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போர்களை நாங்கள் தெளிவாக பார்ப்போமாக இருந்தால், எப்படி கைத்தொழில் புரட்சி வந்த பின்னர் உலகம் மாறியதோ, இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் உலகம் மாறியதோ, அதுபோல மூன்றாவது உலக மகா யுத்தம் இல்லாமலே மூன்று பெரும் பிரச்சனைகள், உக்ரைன், மத்திய கிழக்கு, தைவான் ஆகிய மூன்று பெரும் பிரச்சனைகளும் மூன்றாவது உலக மகா யுத்தம் போன்ற பிரச்சனை தான். இந்த மூன்று சிக்கல்களுமே உலகத்தின் வளங்களை ஒரு சிலர் அனுபவித்துக் கொண்டு இருக்க, உலகத்தில் ஐந்தில் நான்கு பங்கு மக்கள் ஏழைகளாக இருக்க, ஐந்தில் ஒரு பங்கு மக்கள் அந்த வளங்களை அனுபவிக்க உலக ஒழுங்கு முற்றிலும் பாரபட்சமானதாக இருக்கின்றது என்ற குரல்களினுடைய வெளிப்பாடாக இருக்கின்றது. எனவே இந்த உலக ஒழுங்கு பறி போய்விடுமாக இருந்தால் தாமும் ஏழைகளாக வேண்டி வரும் என்பதனால் மேற்கு நாடுகள் இதில் விட்டு கொடுப்பதற்கு இடமே இல்லை. ஹமாஸ் இஸ்ரேல் போரினுடைய அடுத்த கட்டம் யாரோ ஒருவர் வெற்றி பெறாமல் இதை முடிக்க முடியாது, இது பேசி தீர்க்கின்ற விடயம் அல்ல என்பதே கள நிலவரமாக இருக்கின்றது. இரண்டாவது, வெற்றியினால் ஒரு பிரச்சனையை தீர்த்து விட முடியுமா? அப்படியாக இருந்தால் ஈராக்கில் நடைபெற்ற போரில் சதாம் ஹுசேன் தோற்கடிக்கப்பட்டு விட்டார். அந்த வெற்றியானது தீர்வை தந்ததா? அந்த வெற்றியினால் கண்டது என்ன என்றால் எதுவும் இல்லைதான். ஆனால் வெற்றி பெற்றவன் எழுதியதே உலக வரலாறாக இருப்பது வெற்றி பெற்ற எல்லோருக்கும் தெரியும். நாங்கள் படிக்கின்ற உலக வரலாறுகள் எல்லாமே வெற்றி பெற்றவர்களை கதாநாயகர்களாகவும் தோற்று போனவர்களை குற்றவாளிகளாகவும் காட்டி எழுதப்பட்டதுதான். எனவே இந்த போரிலும் யாராவது தோற்று விடுவார்களாக இருந்தால் இன்று ஹிட்லர் மீது சுமத்தப்படுகின்றதை போன்ற குற்றங்களை அவர் மீது சுமத்தி வெற்றி பெற்றவர் புனிதராக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால் இந்த உலகத்தில் நிலவுவதெல்லாம் வெறும் கட்டுக்கதைகளே என்பதை இந்த போர்க்களத்தில் இருப்பவர்கள் அறிந்திருப்பதனால் அவர்கள் இந்த போரை வெல்வதற்காக எதையும் செய்வார்கள். இப்படி அகதிகளினுடைய உணவுப் பொருட்களை கூட உடைத்தெறிவதன் மூலமாக அவர்கள் எதையும் செய்ய தயாராக இருக்கின்றார்கள் என்பது இதனுடைய கள நிலவரமாக இருக்கின்றது. பொய் நாகரிகம் ஒன்று வரப்போகின்றது. கொன்ஸ்பயர் கோட்பாடு என்பது அடிப்படையில் வடிகட்டிய பொய் என்பது அனைவரும் அறிந்ததே. அந்த வடிகட்டிய பொய் வரலாறு ஒன்று பிறக்கப் போவதற்கான அத்தனை சம்பவங்களும் நடைபெறப் போகின்றன. அடுத்த கட்டம் என்ன? இந்த கேள்விக்கு உள்ளேயே கேள்விகள் சில இருக்கின்றன. இந்த போர்க்களங்களில் நடைபெறுகின்ற அநீதிகள் எல்லாம் சமயங்களின் பேரில் நிற்பவர்களினால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே சமயங்களினால் குறிப்பிடப்படுகின்ற கர்ம கோட்பாடுகள் தகர்ந்து விட்டது என்பதையும் இவர்கள் உண்மையில் அதை நம்பவில்லை என்பதையும் இந்த செயல்களில் இருந்து கண்டுபிடிக்கலாம். இரண்டாவது, பரலோகத்தில் அல்லது கடவுளின் உலகத்தில் சிறந்ததொரு வாழ்க்கை இருக்கின்றது என்று இவர்கள் உலகத்திற்கு பாடம் நடத்தி வந்தவர்கள். ஆனால் அப்படி ஒன்று இல்லை என்பதை இவர்கள் தெரிந்திருக்கின்றார்கள் என்பதனால் தான் இப்படி செய்கின்றார்கள். எனவே இவர்கள் முன்னர் பரப்பியது கூட வடிகட்டிய கொன்ஸ்பயர் பொய் கோட்பாடே என்பதை இவர்களினுடைய இந்த செயலினால் உலகம் கண்டுபிடிக்கும். ஏனென்றால் இது சமூக வலைத்தள காலம், பொய்கள் அம்பலத்திற்கு வரும். மூன்றாவதாக, இனி எதுவும் நடந்தாலும் நடக்கலாம், நடப்பதே தர்மமாகும் என்பதை இந்த உலகம் கண்டுபிடித்திருக்கின்றது. இதுவரை காலமும் உலகத்தை வழி நடத்தி வந்த நீதி கோட்பாடுகளும் கர்ம கோட்பாடுகளும் சமய கோட்பாடுகளும் மனிதனால் கைவிடப்பட்ட நிலை வந்து புதியதொரு கோட்பாடு வரப்போகின்றது. உலக ஒழுங்கு மாறுவதற்கு முன்னதாக மனிதன் நம்பிய நம்பிக்கைகள் எல்லாம் தகரப்போவதன் அடையாளமாக இவை இருக்கின்றது. ஏனென்றால் எல்லா நம்பிக்கைகளையும் இவர்கள் கைவிட்டு இத்தகைய செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உக்ரைன், காசா, இனி வரப்போகின்ற பசிபிக் பிராந்தியத்தில் தைவானினுடைய நிலை. எனவே இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நம்மை இப்படி வாழுங்கள், வாழ்ந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று கூறிய இவர்கள் எப்படி வாழ்கின்றார்கள் என்பதை கண்டுபிடிப்பதற்கு இந்த போர்களை பயன்படுத்த வேண்டும். எனவே இஸ்ரேல் ஹமாஸ் போரினுடைய அடுத்த கட்டம் என்ன? அடுத்த கட்டம் உலகம் மாறத்தான் போகின்றது. மாற்றம் ஒன்றே மாறாதது என்கின்றார்கள். ஆனால் அந்த மாற்றம் சரியாக மாறுகின்றதா தவறாக மாறுகின்றதா என்பதை பார்த்தால் இப்பொழுது அந்த மாற்றம் கூட தவறான திசையில் மாறுகின்றது என்பதுதான் இந்த நூற்றாண்டின் சிக்கலாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் ஹமாஸ் போரினுடைய அடுத்த கட்டம் நாம் நினைப்பதை போல ஒரு சரியான தீர்விற்கு வராமல் வெற்றி ஒன்றினால் மட்டுமே இதை முடிக்கலாம் என்கின்ற நோக்கத்தில் செல்லுகின்ற உலகம் மிகப்பெரிய போர்களை நடத்துவதற்கான அத்தனை அபாய சமிக்ஞைகளும் தெரிகின்றன. அவை வராமல் தடுப்பதற்குரிய வல்லமை யாரிடம் இருக்கின்றது? நாம் நம்பிய நம்பிக்கைகளிடம் இருந்தால் அந்த நம்பிக்கைகள் வெற்றி பெறும். இல்லையேல் அந்த நம்பிக்கைகளையே சிதைப்பவர்களுடைய கைகளில் உலகம் மறுபடியும் சென்றடையும். உலகம் மாறினால் நமக்கு வாழ்க்கை இல்லை என்று மேற்கு நாடுகளும், உலகம் மாறாவிட்டால் நமக்கு வாழ்க்கை இல்லை என்று மற்ற நாடுகளும் நினைக்கின்ற ஒரு கயிறிழுப்பில் நிற்கின்றன. இதில் யார் வெற்றி பெறப் போகின்றார்கள்? வெற்றி பெறுபவருடைய கைகளில் புதிய வரலாறு வந்து சேரப்போகின்றது. அந்த இடத்தில் நீதி என்பது இருக்குமா என்றால் இல்லவே இல்லை. புதிய நீதி வெற்றி பெற்றவர்களுக்கு வாய்ப்பாக எழுதப்படும். அதை மற்றவர்கள் சரியென்று உலகம் முழுவதும் அலைந்து திரிய போகின்றார்கள். இதுதான் நடக்கப் போகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.